வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம், மொழி, மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் இன்றைய பதிவின் தலைப்பு நன்றி மறப்பது நன்றன்று. இன்றைய பதிவு நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று என்ற திருக்குறள் விளக்கப் பதிவு அல்ல. அம்மையப்பரின் பெருங்கருணையினாலும் உங்கள் அனைவரின் ஏகோபித்த ஆதரவினாலும் நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனல் ஆயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் என்கின்ற முதல் மைல்கல்லை கடந்து இருக்கின்றது என்பதை மிகுந்த மன மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். பரபரப்பிற்கு சிறிதும் பஞ்சமில்லாத இன்றைய வாழ்க்கை பயணத்தில் என் மூலமாக வெளிப்படுத்தப்படும் கருத்துக்களுக்கும் செவிசாய்த்து வருகின்ற அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் கோடான கோடி நன்றிகள். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் பகிரப்படுகின்ற கருத்துக்கள் நான் உணர்ந்த கருத்துக்கள் அல்ல. உணர்வில் வாழுகின்ற அந்த உயரிய தகுதியை நான் இன்னும் எட்டவில்லை. மிக சிறந்த தமிழ் அறிஞர்கள், பேச்சாளர்கள், இலக்கியவாதிகள், சமூக அக்கறை உடையவர்கள், உணர்வில் வாழுகின்ற உத்தமர்கள் உரைத்த அல்லது வெளிப்படுத்திய செய்திகளைத்தான் உங்களுக்கு ஏற்ற வகையில் சற்று எளிமைப்படுத்தி வழங்கி வருகின்றேன். மெய்ப்பொருளை உணர்த்துகின்ற மெய் கருத்துக்கள், பயனுள்ள அறிவியல் தகவல்கள் அனைவரையும் சென்றடைய வேண்டும் என்பது எனது விருப்பம். மெய்மையை தாங்கி வருகின்ற தகவல்கள் அடுத்தடுத்த தலைமுறையினருக்கு கடத்தப்பட வேண்டும். அந்த வகையில் நான் ஒரு கருத்து கடத்தியாக மட்டுமே செயல்படுகின்றேன். அறிவியல் தொழில்நுட்பம் என்பது ஒரு இருமுனை கூர்க்கத்தி போன்றது. அதை மிக மிக கவனமாக கையாள வேண்டும். இல்லையென்றால் அது நமக்கு கடும் பாதிப்புகளை உண்டாக்கிவிடும். பொழுதுபோக்கு, சினிமா, விளையாட்டு, நாடகங்கள், நகைச்சுவை தொடர்கள், உணர்ச்சிகளை உந்தித் தள்ளுகின்ற பாலியல் ரீதியான காணொளிகள் போன்றவைகள்தான் உங்களிடம் மிகுதியாக வந்து சேருகின்றது. இவைகளின் வருகையை உங்களால் தடுத்து நிறுத்த இயலாது. ஆனால் எதை ஏற்பது, எதை நிராகரிப்பது என்கின்ற விழிப்புணர்வும் அதிகாரமும் உங்கள் கைகளில்தான் இருக்கின்றது. மேலே கூறப்பட்ட பல பொருந்தாத காணொளிகளுக்கு மத்தியில் என் மூலமாக வெளிப்படுத்தப்படுகின்ற கருத்துக்களையும் கேட்டு ஆதரவளித்து வருகின்ற உங்கள் அனைவரின் செயலும் போற்றுதலுக்குரியது.
கல் உண்ணாமல் இருப்பது ஒன்றும் மிக சிறப்புக்குரிய ஒரு செயல் அல்ல. எவன் ஒருவன் கள்ளுக்கடையில் பணியாற்றி கொண்டு கல் உண்ணாமல் இருக்கின்றானோ அவனே சிறப்புக்குரியவன். அந்த வகையில் நீங்கள் அனைவருமே சிறப்புக்கு உரியவர்கள் என்று கூறுகிறேன். நமது யூடியூப் சேனலின் நோக்கம் சப்ஸ்கிரைபர்ஸ் எண்ணிக்கையை அதிகப்படுத்துவது அல்ல. நான் பதிவேற்றம் செய்கின்ற பதிவுகளை எத்தனை பேர் பார்வையிடுகின்றார்கள் என்று ஒரு நாளும் கவனித்ததில்லை. விருப்பம் எனப்படுவது விளைவுகள் மீது பற்று கொள்ளாமல் வினையாற்றுவது என்று ஆசான் செந்தமிழன் அடிக்கடி கூறுவார். மேலும் நோக்கமற்ற சொற்களும் செயலும்தான் உண்மையானவைகள் என்றும் கூறுவார். எனவே முழு ஒப்படைப்பு உணர்வுடன் நோக்கங்கள் ஏதுமின்றி தொடர்ந்து வினையாற்றிக் கொண்டு வருகின்றேன். இவைகளுக்கான விளைவுகள் என்னவென்று சிவம் முடிவு செய்யும். என் கடன் பணி செய்து கிடப்பதே என்பதை உணர்ந்து வினையாற்றி வருகிறேன். நம்முடைய யூடியூப் சேனலில் பகிரப்படுகின்ற கருத்துக்களை உங்கள் உறவினர்கள், நண்பர்கள், குழந்தைகளுக்கு கடத்திச் செல்லுங்கள். கூடுமானவரை செய்திகளை மிக மிக எளிமைப்படுத்தித்தான் வழங்கி வருகின்றேன். மேலும் எவ்வாறு எளிமைப்படுத்துவது என்று சிந்தித்து வினையாற்றுகின்றேன். என் மூலமாக உங்களை வந்தடைகின்ற கருத்துக்கள் அனைத்தும் உங்களுக்கு பொருத்தமானதாக இருந்துதான் ஆக வேண்டும் என்று எந்த கட்டாயமும் இல்லை. எனவே உங்கள் சித்தம் ஏற்கின்றவற்றை ஏற்று ஏற்காதவற்றை புறம் தள்ளிவிடுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். மெய்மையான கருத்துக்களை உங்களிடம் கொண்டு சேர்க்க என்னை ஒரு கருவியாக அம்மையப்பர் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார் என்பதை நன்கு உணர்கின்றேன். எனவே பெருமை, புகழ் போன்றவற்றில் நாட்டம் கொள்ளாது என்றுமே அவனுடைய அடிமையாக இருந்து தொடர்ந்து வினையாற்ற விரும்புகிறேன். உங்களைப் போலவே நானும் பாசம் என்கின்ற மலங்களுக்கு கட்டுப்பட்ட ஒரு சாதாரண மனித பிறவிதான் என்பதால் சில நேரங்களில் பிழையானவற்றை கூட பதிவுகளில் கூறியிருக்க வாய்ப்பு உண்டு. நான் அறியாமல் செய்த அந்த பிழைகளை ஒரு சிறு குழந்தை செய்த பிழையாக கருதி மன்னிக்குமாறு மிகுந்த தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில் என்று ஒரு கவிஞன் பாடினான். இதைப்போல நம்முடைய மரபில் அல்ல அல்ல குறையாத அற்புத மெய்ப்பொருள் விளக்கங்கள் குவிந்து கிடக்கின்றன. இவைகளை முறையாக படித்து உணர்ந்து கொள்வதற்கே பல கோடி பிறவிகள் தேவைப்படுகிறது. எனவே நாம் நம் மரபு சார்ந்த பெருமைகளை உணர தலைப்பட வேண்டும். இதனை சாத்தியப்படுத்துவதற்கான ஒரு சிறு முயற்சிதான் இந்த என்னுடைய முயற்சி.
மேலும் பதிவின் வாயிலாக வெளிப்படுத்தப்படும் கருத்துக்கள் உங்களுக்கானது மட்டுமல்ல, அவைகள் அனைத்தும் எனக்கும் உரியன. அதாவது என் மூலமாக பகிரப்படும் கருத்துக்களை நீங்கள் கேட்பது போல நானும் கேட்டு பயன்பெற்று வருகின்றேன் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. கருத்துக்களை வெளிப்படுத்தும் முறைமை நபருக்கு நபர் மாறுபடும். அது அவரவர்கள் இயல்பின் அடிப்படையில் மட்டுமே அமையும். அந்த வகையில் என்னுடைய இயல்பு என்னை எவ்வாறு வழி நடத்துகின்றதோ அந்த வழிமுறைகளில் மட்டுமே என்னால் செய்திகளை வழங்க முடிகின்றது. பிறர் கூறுகின்ற கருத்துக்களை கேட்டு நான் என் இயல்புகளில் மாற்றம் செய்ய துணிந்தால் அது உண்மைகளை வெளிப்படுத்தாமல் பாசாங்குகளாக மாறிவிடும். எனவேதான் என்னுடைய கருத்து பகிர்வுகளில் மாற்றம் செய்ய இயலவில்லை, மாற்றம் செய்ய விருப்பமும் இல்லை. இதை நன்கு புரிந்து கொண்டு என்னுடன் தொடர்ந்து பயணியுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். கொரோனா பெருந்தொற்று வந்த காலகட்டத்தில் துவங்கிய நம் வாழையடி வாழை யூடியூப் சேனல் பன்முகம் கொண்ட சேனல். இதில் விஞ்ஞானம் உண்டு, மெஞ்ஞானம் உண்டு, இறை தமிழும் உண்டு. இத்துணை காலமாக மிகுந்த பொறுமையுடனும் விருப்பத்துடனும் செய்திகளை செவிமடுத்து வரும் அனைவரின் திருத்தாள்களை பணிந்து நன்றி கூறுவது என் கடமையாகிறது. திருக்குறளோடு துவங்கிய இன்றைய பதிவை திருக்குறளோடு நிறைவு செய்வதுதான் பொருத்தம் என்று கருதுகிறேன். என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம், உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு என்ற குறளின் கருத்தை நன்கு உணர்ந்து உங்களுக்கு நன்றி கூற தவறினால் அது மிகப்பெரிய குற்றமாக மாறிவிடும். இனி வரும் காலங்களிலும் நல்ல பயனுள்ள உயிரை மேம்படுத்துகின்ற மெய் கருத்துக்களை மெய்ப்பொருளாக இருக்கின்ற சிவம் உணர்த்த அதை உங்களுக்கு வெளிப்படுத்தும் ஒரு கருவியாக நான் இருக்க விரும்புகின்றேன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். அவன் அருளாலே அவன்தாள் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.